அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 18/6/2024 குரோதி வருடம் ஆனி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 5:54, சூரிய லக்னம் மிதுனம். பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மனின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி சொன்னீங்கன்னா அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் கிடைக்கும். இந்த ஜோதிட நிலையத்தில் கணவன் மனைவி பிரச்சனை, கடன் தொல்லை, வியாபார பிரச்சனை, தொழில் பிரச்சனை என அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 24 மணி நேரத்தில் தீர்வு சொல்லப்படுது. மேசம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு வாழ்க்கையில் வளர்ச்சி காண்பிக்கக்கூடிய நாள். இன்று பயனுள்ள விஷயங்களை நீங்கள் செய்வீங்க. இன்று இனிமையான வார்த்தைகளை பிறரை கவரக்கூடிய வகையில் இருக்குது. பணியிடத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. இதனால் உங்கள் பணிக்கான நன்மதிப்பையும் அங்கீகாரமும் கிடைக்கும். உங்கள் துணையிடத்தில் நல்ல புரிந்துணர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இருவரும் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. நிதி நிலைமை சுதந்திரமான இருக்கக்கூடியதாக இருக்குது. நீங்கள் எடுக்கும் முக்கிய முதலீடுகள் உங்களுக்கு முடிவுக்கு வரலாம். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. எந்த விதமான ஆரோக்கிய குறைபாடும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் அணுகுமுறையில் அமைதியும் எச்சரிக்கையும் தேவை. எதிர்பார்ப்புகளை நீங்கள் சந்திப்பீங்க. பணியிடத்தில் சில சவால்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். பணியில் வெற்றிக்காக புத்திசாலித்தனம் மற்றும் திறமைகளை பயன்படுத்துங்கள். எந்த சூழ்நிலைகளிலும் பதட்டம் அடையாதீங்க. இதனால் உங்கள் ஆற்றல் குறைந்துவிடும். உங்கள் துணையிடத்தில் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இருவரும் வெளியிடங்களுக்கு செல்வது ரொம்பவே நல்லது. நிதி நிலைமை சுமாராக இருக்குது. பயனுள்ள செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வரவு செலவு சமமாக இருக்கும். நீங்கள் யோசித்து செயல்பட வேண்டும். முடிந்த அளவு அனுசரணையாக அமைதியாக இருக்க வேண்டும். உங்களுக்கு தெரிந்த அளவுள்ள விஷயங்களை நீங்கள் தைரியமாக கையாளுங்கள். உங்களுக்கு லேசாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றிகரமாக அமைய பொறுமையும் அமைதியும் தேவை. பதட்டப்படாமல் நீங்கள் சகஜமாக இருக்க வேண்டும். பணியிடத்தில் சில விஷயங்கள் உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் அமைதியாக பேச வேண்டும். அதன் மூலம் உங்கள் நன்மதிப்பை உணர்ந்து கொள்வீங்க. நல்லுறவு ஏற்பட சரியான விதத்தில் உங்கள் அன்பை வெளிப்படுத்த வேண்டும். எதிர்பாராத செலவினங்கள், பற்றாக்குறைகள் ஏற்படும். நீங்கள் எதிர்காலத்திற்கென்று சேமிக்கும் பழக்கம் கொண்டிருந்தால் மகிழ்ச்சியாக இருப்பீங்க.
எந்த சூழ்நிலையிலும் பதட்டம் அடையாதீங்க. உங்கள் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, தகவல் பரிமாற்ற திறமைகளை மேம்படுத்த வேண்டும். பொறுமையாக இருக்க வேண்டும். உங்கள் செயல்களில் தாமதங்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். சாதாரணமாக ஆற்றும் பணிகளை விட இன்று சற்று கூடுதலாக பணிகள் காணப்படும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளில் தவறில்லாமல் கவனமாக ஆற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்த வேண்டும். இதன் மூலம் இருவரும் மகிழ்ச்சியுடன் இருக்கலாம், நல்லுறவை ஏற்படுத்தி கொள்ளலாம். என்று சம்பாத்தம் குறைந்து காணப்பட்டாலும் நீங்கள் சேமிக்கும் பழக்கம் கொண்டிருப்பீங்க. சேமிக்கும் பணம் பற்றாக்குறை உங்களுக்கு சமயத்தில் பலன் தரும் வகையில் இருக்குது. உங்களுக்கு தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பிற்கு. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிம்மம் ராசி நண்பர்களே, அனுகூலமான நாள். உங்கள் செயல்களில் முன்னேற்றம் காணும் நாள். உங்கள் சுய உந்துதல் முயற்சியும் வெற்றியும் பெற்றுத்தரும். உங்கள் அனைத்து செயல்களிலும் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் கடின உழைப்பு வெளிச்சத்திற்கு வரும். மேலதிகாரிகளின் பாராட்டு பெறக்கூடியதாக இருக்குது. குறைந்த நேரத்தில் தரமான பணிகளை நீங்கள் முடித்து தருவீங்க. உங்கள் அன்பில் உங்கள் துணை மயங்குவாங்க. அவருக்கு கிடைத்த முக்கியத்துவத்திற்கு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இதன் மூலம் உறவு வலுப்படும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்குது. வங்கி இருப்பு சிறப்பாக இருக்குது. பணத்தை நீங்கள் சேமிப்பீங்க. இன்று மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கன்னிராசி நண்பர்களே, இன்று முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. பொறுமையுடன் இருக்க வேண்டும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற காத்திருங்கள். தொழிலை பொறுத்தவரை யாரும் உங்கள் பணிகளை கவனிக்காவிட்டாலும் தரமான பணிகளை நீங்கள் வழங்குவீங்க. பணிக்கான பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் துணையிடத்தில் பழகும்போது பொறுமை தேவை. நட்புடன் நீங்கள் பழக வேண்டியது ரொம்பவே நல்லது. வரவு செலவு இரண்டும் காணக்கூடிய நாள். இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக அமைய முடிந்த அளவு செலவை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். தோல் பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் எண்ணெய் பதார்த்தங்களை உண்ணாதீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. துலாம் ராசி நண்பர்களே, ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடியதாக இருக்குது. முக்கிய முடிவுகளை வேறு சமயத்திற்கு தள்ளி போடுங்கள். உங்கள் தகவல் பரிமாற்ற திறமைகளை வளர்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளின் தரமான குறித்த நேரத்தில் நீங்கள் வழங்குவது உங்கள் கையில் தான் இருக்குது. இன்றைய நாளை சிறப்பாக நீங்கள் திட்டமிடுங்கள். கவனச்சிதறலின்றி பணியாற்றுங்கள். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை சிறப்பாக அமைய இருவரும் சமமாக பெற்று செயல்படுத்த வேண்டியது நல்லது. இருவரும் நட்புடன் இருந்தால் உங்களுக்கு அனைத்தும் சிறப்பாக இருக்கும். பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். எவ்வளவு கவனமாக இருக்கிறீர்களோ அந்த அளவு பாதுகாப்பாக இருங்க. அஜாக்கிரதை காரணமாக பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அடிக்கடி உடற்பயிற்சி செய்யுங்கள். முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சகம் ராசி நண்பர்களே, முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். உங்களை எப்பொழுதும் உற்சாகமாக வைத்துக் கொள்ளுங்கள். தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கவனமுடன் பணியாற்றுங்கள். அர்ப்பணிப்புடன் பணியாற்றி உங்கள் மேலதிகாரிகளின் நல்ல பெயரை நீங்கள் பெருகுவீங்க.
இருவரும் எப்பொழுதும் உங்கள் கருத்துக்களை சிறப்பாக பரிமாற்றிக்கொள்ள வேண்டும். எதை செய்வதாலும் நீங்கள் அன்பாக அமைதியாக கூற வேண்டும். பணம் வந்து போகும். பணத்தை நீங்கள் கவனமாக செயலாற்ற வேண்டும். ஆரோக்கியமில்லாத உணவை உண்ணாதீங்க. மற்றும் கார உணவுகள் உங்கள் முகத்தை தோல் பாதிக்கும். அடிக்கடி முகத்தை தண்ணீரில் கழுவுவது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, உங்களுக்கு அனுகூலமான நாள். முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. உறுதியும் தைரியமும் உங்களை முன்னேற்றும். சக பணியாளர்களின் நல்லுறவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சொல்லிலும் செயலிலும் நீங்கள் உங்கள் துணையிடத்தில் அன்பாக நடத்துவீங்க. இது அவரை மகிழ்ச்சி அடையக்கூடியதாக இருக்குது. உங்களிடம் காணப்படும் பணம் உங்களுக்கு அதிகமாக காணப்படும். நிதி நிலைமை சுதந்திரமாக இருக்குது. உங்கள் விருப்பப்படி அனைத்தும் நடக்கும். நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு வெற்றிகரமான நாள். இன்றைய நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். முக்கிய முடிவுகள் எடுப்பதை இன்று உகந்த நாளாக இருக்குது. இன்று உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகள் தைரியமாக முடிக்க நீங்கள் சிறப்பாக செயலாற்ற வேண்டும். உங்கள் திறமைகளை காட்டுவதில் முனைப்பாக இருப்பதன் காரணமாக இன்று நீங்கள் முழுவதுமே பணியில் மூழ்கி இருப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் கட்டுப்பாட்டுடன் பக்குவமாக நடந்து கொள்வீங்க. இதனால் உங்கள் உறவு பிணைப்பு செழிப்பாக இருக்கும். இன்றைய நாளை நீங்கள் மறக்க முடியாத நாளாக ஆக்க இருவரும் வெளியிடங்களுக்கு சேர்ந்து செல்லுங்கள். நிதி நிலைமையில் நம்ப முடியாத அளவு நல்ல பலன் இருக்கும். சொத்துக்கள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியாக இருக்க பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்ள வேண்டும். அனைத்து சூழ்நிலைகளும் நீங்கள் சமாளிக்க தியானம் உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்குது. பணியாற்றும் பாணியில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பணியில் சிறிது அதிகமாக காணக்கூடியதாக இருக்குது. அதனை நீங்கள் நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொண்டு சிறப்பாக ஆற்றுங்கள். உங்கள் இருவருக்கும் இடையே சிறந்த தகவல் பரிமாற்றம் மற்றும் தெளிவு தேவை. இதன் காரணமாக இருவரும் உறவில் ஆர்வம் கொண்டிருப்பீங்க. உங்களுக்கு பணம் உங்களுக்கு செய்வதன் மூலம் மற்றும் உங்கள் துணைக்கும் நல்ல புரிந்துணர்வு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. அதிக நீரை உட்கொள்வது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, வாழ்க்கையில் உள்ள பொறுப்புகள் அதிகமாகும். உங்களுக்கு சிறிது பதட்டம் ஏற்படுத்தும். குழப்பம் ஏற்படாதபடி தெளிவான இலக்குகளை அமைத்து கொள்ளுங்கள். உங்கள் பணிக்கு இப்பொழுது சிறந்த அங்கீகாரம் கிடைக்காது என்றாலுமே நீங்கள் அர்ப்பணிப்புடன் பணியாற்றினால் நீங்கள் நினைத்ததை விரைவில் அடையலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பிருக்கு. பருவநிலைக்கு ஏற்ப உணவுகளை உட்கொள்ளுங்கள். குளிர்ச்சியான பதார்த்தங்களை உண்ணாதீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.